ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. இன்று நாம் பார்க்க இருப்பது நாயுருவி செடி. இந்த செடிகளை எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். நாமெல்லாம் இந்த செடிகளை மறந்திருக்கிறோம். கிராமவாசிகள் அனைவருக்கும் இந்த செடி தெரிந்திருக்கும். ஆனால் இப்போது யாருக்கும் இந்த செடியோட மகிமை தெரிவதில்லை. அதுதான் மிகப்பெரிய வருத்தம். நாம் ஆங்கில மருத்துவத்திற்கு மெல்ல மெல்ல மாறிய பிறகு நாம் இப்படிப்பட்ட செடிகளுடைய மருத்துவ குணங்களை மறந்துவிட்டோம். இந்த செடி என்ன செய்ய போகிறது, இது எவ்வளவு நன்மையானது என்பதை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நாயுருவி செடி, இந்த நாயுருவி செடியினுடைய வேர் எதற்காக பயன்படுகிறது? நாம் இப்போதெல்லாம் பல்லு வலி வந்தாலோ, பல்லில் இரத்த கசிவு ஏற்பட்டாலோ, துர்நாற்றம் ஏற்பட்டாலோ, இப்படி பல் சம்பந்தமான பல் சொத்தை, இப்படி பல் சம்பந்தமான அனைத்து வியாதிகளுக்கும் நாம் மருத்துவத்தை நோக்கி ஓடிவிடுகிறோம். கண்டிப்பாக நீங்கள் டென்டல் ஆஸ்பத்திரிக்கு போனீர்கள் என்றால் நீங்கள் பல் சம்பந்தமாக எந்த வியாதிக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் பிறகு ஒரு 6 மாதங்கள் கழித்து இன்னொரு வியாதி வரும். பல் சம்பந்தமாக பல் சொத்தையை அடைக்கப் போகிறீர்கள் என்றால் நீங்கள் பல் சொத்தையை அடைத்து விடுவீர்கள். பிறகு பல்லு வலி ஏற்படும். பல்லு வலிக்கு நீங்கள் மருத்துவம் பார்த்தீர்கள் என்றால் இரத்த கசிவு ஏற்படும். இரத்த கசிவிற்கு நீங்கள் மருத்துவம் பார்த்தீர்கள் என்றால் பல் வீக்கம், இந்த எளிர் இருக்கு இல்லையா, இந்த எளிர் வீக்கம் ஏற்படும். இப்படி பல் மருத்துவம் என்பது ஒரு தொடர்ச்சியான வியாபாரம். ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்பு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல் மருத்துவமனை எங்குமே இல்லை உங்களை சுற்றி. இன்று நகரத்திற்கு போங்கள், தெருவிற்கு ஒரு பல் மருத்துவமனை இருக்கிறது. அவற்றில் வியாபாரமாக பல் மருத்துவத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எனவே பல்லிற்காக நீங்கள் மருத்துவமனைக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். பல்லிற்கு அனைத்து விதமான நாட்டு மருந்துகள் கிடைக்கிறது. நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நாட்டு மருந்து கடை இல்லாவிட்டால் கூட இந்த நாயுருவி செடி பாருங்கள், இப்படிதான் இருக்கும். இந்த மாதிரி இதை இது இப்படி சட்டையில ஒட்டினா இப்படி ஒட்டிக்கிறோம். இப்படி ஒட்டினீங்கன்னா ஒட்டிக்கிறோம். இதுதான் இந்த நாயுருவி செடி. இந்த நாயுருவி செடியுடைய வேரோடு புடுங்கி இந்த வேரின் மூலம் இந்த வேரை நன்றாக கடித்து பிரஸ் போல் மாத்திக்குங்கள். இப்படி திரும்ப இந்த நாயுருவி செடியை வைத்து ஒரு 48 நாள் பல்லு விளக்குங்கள். தொடர்ச்சியாக உங்களால் வாழ்நாள் முழுவதும் இந்த செடியை தேடி பிடித்து பிடுங்கி விளக்க முடியவில்லை என்றால் கூட பிடுங்கி ஒரு இதில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அதாவது நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு, கிராமத்தில் இருக்கிறவர்கள் நேரடியாக போய் தினம்தோறும் காலையில் இந்த நாயுருவி செடியை பிடுங்கி இந்த வேரின் மூலம் பல்லு விளக்கினீர்கள் என்றால் பல் சம்பந்தமான சொத்தை, இரத்த கசிவு, இந்த எளிர் வீக்கம், இப்படி அனைத்து வியாதிகளையும் இலவசமாக குணப்படுத்தக்கூடியது இந்த நாயுருவி செடி. எனவே நான் நன்றி நேயர்களே, இந்த நாயுருவி செடியை பற்றி இன்று பார்த்தோம். அடுத்த வீடியோவில் முக்கியமான இயற்கை சார்ந்த பணமில்லா காசில்லா மருத்துவத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.